Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி ராஜா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருங்க, வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ண பெருமான் அருளால் ஆடுதுவார் திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 சிங்கங்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணீர நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி ராஜா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடங்கிய தீர்வோமன இக்கால வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருமில்லி ஆட்டமா,
வளவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை சீமை இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க,
அறமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது.
தேர்போகி மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த தேர்போகி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் தங்களது வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் அணி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தேர்போகி கிராமத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெனோடை சோலை கோனார் சார்பாக திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதா எங்க ஊரு, கிருஷ்ண பகவான் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசையில்
வீரர்களின் ஊக்கம் அருந்து காலை களமிறக்கப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் முடியும் என்றதை மறுமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தேர்போகி கிராமத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எடவுடை சோலை கோனார் சார்பாக திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதுப்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து அதுவே ஆக்கம் அருந்தா. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கர
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வழி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மைசூட்டுக்காரன் என்னாச்சுனே தொடர்ந்து 4 நாளைக்கு கத்தணும். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரார் உடையார் ஐயனார் கோவில் காளை கோவில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா காலை
கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரார் உடையார் ஐயனார் கோவில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக தேர்போகி கிராமத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெட்டோடை சோலை கோனார் சார்பாக திருச்சி பிரபு அவரது காலை, அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அளவிலி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு தொலைந்து இயங்க வேண்டாம்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லு மாட்டாம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த தேர்போகி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பாக. இந்த தேர்போகி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தேர்போகி கிராமத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் சார்பாக திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் உதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள், கைதடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு உள்ளர வரணுமே, வீரர்கள் வாங்க. வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக தேர்போகி கிராமத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் சார்பாக திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குளம். தம்பி புடிப்பா ஆளா. புடி.